நகரத்துக்குள்ளே இருக்க குட்டி குட்டி காடுகளை தான் இங்கே பார்க்குன்னு யூரோப்பில் சொல்லுவாங்க. அப்படியான காடுகள் வார்சா நகருக்குள்ளே நிறையவே இருக்குது. 60% மரங்களை கொண்ட நகரம் தான் வார்சா. ஸ்ப்ரிங்னு சொல்லக்கூடிய இளவேநீர் காலம் தொடங்கிருச்சுன்னா ஃபேமிலியாக பிக்னிக் மாதிரி கிளம்பி வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்க இந்த மாதிரி ஒரு அழகான பூங்காவை தேர்ந்தெடுத்து barbecue போடுறது, லஞ்சு ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது, விளையாடுறது, இப்படி ஒரு ஈவினிங் வரைக்கும் இங்கே ஸ்பெண்ட் பண்ணுவோம். நாங்கள் வீட்டிலேயே சிக்கன், ப்ரான் எல்லாம் மேரினேட் பண்ணி கொண்டு வந்துட்டோம். இந்த கோல், கெரோசின் இதெல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் barbecue போடுறதுக்குனே கிடைக்கும். சூப்பராக தந்தூரி ஸ்மெல்லு, ஸ்மோக்கி ஃப்ளேவரோட பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி பார்க்கில் டெசிக்னேட்டட் பிளேசஸில் தான் நம்ம barbecue போட முடியும். போட்டு முடித்ததும் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடணும். அப்புறம் டெசர்ட்டுக்கு ice cream வாங்கி சாப்பிட்டோம். பசங்க ப்ளே ஏரியாவில் நல்லா விளையாண்டாங்க. செல்ஃபோன், கேஜெட்ஸ்லேருந்து கொஞ்சம் அவங்கள விடுவிச்சு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மரம், செடி, கொடிகள், பூக்கள், பறவைகள் இந்த மாதிரி புற உலகையும் அவங்க கவனிக்கணும்னா இது ஒரு நல்ல வாய்ப்பு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.